காலை புதுக்கோட்டை மாவட்டம்.
அண்ணே, கயிறு உங்களுக்கு தான் சொல்றேன். இங்க வாங்க, பேருக்காடு உள்ள வாங்கண்ணே.
பெயர்கள்
கோச்சுக்காதீங்க, வாங்கண்ணே. அதுக்கு தான் இந்த பேருக்காடு கட்டி இருக்கு. வாங்கண்ணே, கோச்சுக்காதீங்க, ஒத்துழைப்பு கொடுப்பனே, வாங்கண்ணே. அதே மாதிரி சப்ஸ்டியூட் உள்ள இருப்பா, வெளியில யாரும் உள்ள உட்காரக்கூடாது. கேமராக்கார போட்டோக்கார தவிர எல்லாரும் பேருக்காடு உள்ள போயிரு. ரைட்.
புதுக்கோட்டை மாவட்டம் பழுவஞ்சி நாடு கொண்டையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் பூச்சொரிதல் விழாவினை முன்னிட்டு தேக்காட்டூர் ஊராட்சி இளைஞர் விடுப்பு பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக, நகர பகுதி பொதுமக்கள் சார்பாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். மாபெரும் மூன்றாம் ஆண்டு வடமாடு திருவிழாவில் தற்சமயம் மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியில் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா மேலப்பனையூர் கீழ வீதி பி எல் சண்முகத்தேவர் அவர்கள் ராமர் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றார். அந்த காலையை எப்படி பிடித்து பரிசு தொகை சிறப்பு பரிசுகளையும் கொண்டு செல்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம்.
அண்ணே, கயிறு உங்களுக்கு தான் சொல்றேன். இங்க வாங்க, பேருக்காடு உள்ள வாங்கண்ணே.
பெயர்கள்
கோச்சுக்காதீங்க, வாங்கண்ணே. அதுக்கு தான் இந்த பேருக்காடு கட்டி இருக்கு. வாங்கண்ணே, கோச்சுக்காதீங்க, ஒத்துழைப்பு கொடுப்பனே, வாங்கண்ணே. அதே மாதிரி சப்ஸ்டியூட் உள்ள இருப்பா, வெளியில யாரும் உள்ள உட்காரக்கூடாது. கேமராக்கார போட்டோக்கார தவிர எல்லாரும் பேருக்காடு உள்ள போயிரு. ரைட்.
புதுக்கோட்டை மாவட்டம் பழுவஞ்சி நாடு கொண்டையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் பூச்சொரிதல் விழாவினை முன்னிட்டு தேக்காட்டூர் ஊராட்சி இளைஞர் விடுப்பு பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக, நகர பகுதி பொதுமக்கள் சார்பாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். மாபெரும் மூன்றாம் ஆண்டு வடமாடு திருவிழாவில் தற்சமயம் மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியில் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா மேலப்பனையூர் கீழ வீதி பி எல் சண்முகத்தேவர் அவர்கள் ராமர் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றார். அந்த காலையை எப்படி பிடித்து பரிசு தொகை சிறப்பு பரிசுகளையும் கொண்டு செல்வோம், கொண்டு செல்வோம். நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் சிவகங்கை மாவட்டத்தில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சென்ற இடமெல்லாம் தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கள்ளநகரை சேர்ந்த டிஎம்கே நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு துடிப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஓட்டி எங்க பார்க்கலாம்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியை ஒருங்கிணைந்து நடத்திக் கொண்டிருக்கின்றார் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய செயலாளர் இந்த மண்ணினுடைய மைந்தன் ஆண்டியப்பன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த அப்ப எந்த அவசரம் இல்ல. இந்த கிளம்பலன்னா அடுத்த கடத்துல மாடு பிடிச்சுக்கலாம். அவசரம் இல்லாம நிதானமா விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொழிலும் சார் அப்ப பதிவு பண்ணாம இருக்கக்கூடிய டீம் வந்து பதிவு பண்ணுங்க. பதிவு பண்ணாம இருக்கக்கூடிய டீம் வந்து பதிவு பண்ணுங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொழிலில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையா காலையர்களா?
தம்பி, இந்த கேமராவுக்கு பக்கத்துல உட்கார்ந்துருக்க நண்பர்கள் யாரு? கேமராவுக்கு பக்கத்துல அந்த மஞ்சள் துண்டு அண்ணே, மாட்டுக்காரா கோச்சுக்கிறாரு, உள்ள வந்துருங்க. வேடிக்கைக்காரர்கள் உள்ள வந்துருங்க. அண்ணே வந்துருங்க, கோச்சுக்கிறாதீங்க, நல்லா உள்ள போயிருங்க. தம்பி நல்லா தள்ளி இருங்கப்பா, சின்ன தள்ளி இருங்கப்பா, அவங்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்கப்பா.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையா காலையர்களா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய தினம் இந்த சுற்றிலே விளையாடிக் கொண்டிருக்கின்ற கல்லல் விஎம்கே நண்பர்களுக்கு 61வது வடமாடு திருவிழா என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறார். 51 51வது வடமாடு திருவிழா என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறார். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஐந்து நிலை மறவர் நாடு காலாப்பூரை சேர்ந்த முத்துச்செல்வம் அவரது காலை. நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு தற்சமயம் களங்காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகாமையில் காலாப்பூரை சேர்ந்த ஐந்து நிலை மறவர் நாடு முத்துச்செல்வம் அவரது காலையை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு கூறி அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் ஐக்கிய நண்பர்கள் தங்களை மருத்துவ பரிசோதனை செய்யுமாறு கூறி அழைக்கின்றார். வெள்ளியங்குன்றம் ஐக்கிய மருத்துவ பரிசோதனை செய்யுமாறு கூறி அழைக்கின்றார்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையா காலையர்களா? காலையும் சிறந்த காலை. அப்புறம் மாட்டு முன்னாடி தவக்கூடாது, பெருகி அடிக்கக்கூடாது, தவக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு அரசினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறார். நேரங்கள் நெருங்கி அப்ப உங்களுக்கு திரும்பி திரும்பி சொல்ல மாட்டான். இரண்டாம் முறை மாடு பின்னாடி சட்டத்தை வச்சு தவக்கூடாது. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் மேலப்பனையூர் கீழ வீதி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி டி. சண்முகதேவர் அவர்கள் ராமர் காலை ராஜ கம்பீரமான களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். அந்த காலையை எப்படி பிடித்து தீர்வோம் என்கிற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கல்லல் நகர் விஎம்கே நண்பர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறங்குவதற்காக நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு சிவகங்கை மாவட்டம் ஐந்து நிலை மறவர் நாடு காலாம்பூர் முத்துச்செல்வம் அவர்களது வெள்ளைக்காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளையங்குன்றம் ஐக்கிய நண்பர்கள் தங்களுக்காக மருத்துவ பரிசோதனை கொடுக்குமாறு அன்போடு தெரிவிக்கிறார். அப்ப வெள்ளையங்குன்றம் மருத்துவ பரிசோதனை வெள்ளையங்குன்றம் மருத்துவ செக்கப்புக்கு 20 நிமிஷம் ஆகுது. கமிட்டியாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறார்.
அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் மேலூரை சேர்ந்த பேப்பரம்பட்டியை சேர்ந்த நாதன் பிரதர் சார்பாக நாதன் பிரதர் அவரது காலை சேர்ந்து செய்தார். அந்த காலை அடுப்பதற்கு தேக்காட்டூரை சேர்ந்த கார்த்திகை நினைவாக புளியங்குடிப்பட்டியை சேர்ந்த பொன்னியம்மன் கோயிலார் தாங்களும் மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு கொண்டு அழைக்கிறார். இதற்கு அடுத்தபடியாக களமான காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் ஐக்கிய நண்பர்கள் மருத்துவ பரிசோதனை. அதனைத் தொடர்ந்து தேக்காட்டூரை சேர்ந்த கார்த்திகை நினைவாக புளியங்குடிப்பட்டி பொன்னணியம்மன் கோயிலார் மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு அன்போடு அழைக்கிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்டத்தினுடைய பிரதிநிதி மேலப்பனையூரை சேர்ந்த பி எல் சண்முகத்தேவர் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் என்ற ஒரே நோக்கத்தோடு கல்லல் நகர் விஎம்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூரை சேர்ந்த அருமையண்ணன் பி எல் சண்முக தேவர் அவர்களுக்கு பெருமை சேர்த்தவா, கல்லல் நகர் விஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்தவா? போட்டினா இதுல போட்டு எங்க மாத்திரம் வார வாரத்தை தடை பிடிக்கக்கூடாது, மாட்டை நெத்தியில அடிக்கக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமாடு திருவிழா. எங்க மாத்திரம் பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? இதற்கு அடுத்தபடியாக ஐந்து நிலை மறவர் நாடு காலாப்பூரை சேர்ந்த முத்துச்செல்வம் அவரது வெள்ளை காளை. அந்த காளை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் வெளியூர் மைக்கை நண்பரா தயவு செய்து மருத்துவ நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய செயலாளர் சுரேஷ் என்ற ஆண்டியப்பன் அவர்கள் சார்பாகவும் மற்றும் இளைஞர்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் மற்றும் சுற்று வட்டார பொதுமக்கள் இளைஞர்களோடு துணையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூரை சேர்ந்த பி எஸ் சண்முகத்தேவர் அவர்கள் கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு கல்லல் நகர் VMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே எல்லாரும் அமைதியா இருங்க. பரிசுத்தை பெறுவதற்கு காலையில் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா, காலையருக்கு பெருமை சேர்க்கிறா? எங்க பார்த்தா பார்த்து பரிசுத்தை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்டத்தினுடைய பிரதிநிதி மேலப்பனையூரை சேர்ந்த பி எஸ் சண்முக தேவர் அவர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? கமிட்டி வெற்றி சொல்லி இருக்கிறார். பரிசுத்தை பெறுவதற்கு கல்லல் நகர் VMK நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆற்றல் மிக்க மாவட்டத்துடைய மாவட்டத்தினுடைய பிரதிநிதி மேலப்பனையூரை சேர்ந்த பி எஸ் சண்முகத்தேவர் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு தம்பி உட்காரக்கூடாது, கிரவுண்டுகள் உட்காரக்கூடாது. தூங்கி இல்லையா? பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு பெருமை சேர்க்கிறா. வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன. வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக். இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் வெளியூர் மற்றும் ஐக்கிய நண்பர்கள் உடனடியாக மருத்துவ பரிசோதனை கொண்டிருக்கிறார். பரிசு தொகையை பெறுவதற்கு காலையா காலையா? திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆற்றல் மிக்க மாவட்டத்தினுடைய பிரதிநிதி மேலப்பனையூரை சேர்ந்த சண்முக தேவர் அவர்களுக்கு பெருமை சேர்த்தனவா? கல்லல் VMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்தனவா? இந்த மாபெரும் வடமாடு திருவிழா இனிதே நடப்பதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற அனைத்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் கால்நடைத்துறை அதிகாரிகள், டாக்டர் இளைஞர்கள், தீயணைப்புத்துறை அதிகாரிகள், மேலும் கலந்து கொண்டு சிறப்பு செய்த ஆற்றல் மிக்க மாவட்டத்தினுடைய மாநிலத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மருத்துவ மாநில செயலாளர் அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் அவர்களுக்கும் திராவிட மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார். எங்க பார்த்தோம் வீரர்களே நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு கள்ளநகர் விஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறா. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆற்றல் மிக்க மாவட்டத்தினுடைய பிரதிநிதி அருமையண்ணன் மேலப்பனையூரை சேர்ந்த பி எல் சண்முக தேவர் அவர்களுக்கு பெருமை சேர்க்கிறா. போட்டியினால் இஸ்லாமோடு இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவை உள்நாடு வாழ் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்கு யூடியூப் சேனல்களை சிறந்த முறையில் யூடியூப் சேனல் நிறுவனத்தார்கள், சி போட்டோகிராபி நிறுவனத்தார்களுக்கும் புகைப்பட கலைஞர்களுக்கும் செய்தித்துறை அறிஞர்களுக்கும் கோடான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார். எங்க மாத்திரம் வீரர்கள் சூழ்வழிந்த புகழ் தெரிகிறது, வீரர்கள் சூழ்வழிந்த புகழ் தெரிகிறது. பரிசுத்தை பெறுவதற்கு ஆற்றல் மிக்க மாவட்டத்தினுடைய பிரதிநிதி அருமையண்ணன் சண்முக தேவர் அவர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா. கள்ளநகர் விஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை வெல்லப்போவது காளையா காளையர்களா? இதற்கு அடுத்தபடியாக களமாட காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் ஐந்து நிலை மறவர்நாடு காலாப்பூரை சேர்ந்த முத்துச்செல்வம் அவரது வெள்ளை காலை வாடி வாசல் அருகில் கொண்டு வருமாறு முன்பு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளிக்குன்றம் ஐக்கியம் நண்பர்கள் உடனடியாக மருந்து பரிசு செல்லுமாறு முன்பு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிய காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? அருமையண்ணன் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆற்றல் மிக்க மாவட்டத்தினுடைய பிரதிநிதி மேலப்படையில் இருக்கிற அருமையண்ணன் பி எல் சண்முக தேவர் அவர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? கள்ளநகர் விஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? போட்டி நாள் இதுல போது எங்க பார்த்தா உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்க்கிறவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆற்றல் மிக்க மாவட்டத்தினுடைய பிரதிநிதி மேலப்பனையூரை சேர்ந்த அருமையண்ணன் பி எல் சண்முகத்தேவர் அவர்கள் கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படியும் பிடித்த பரிசுத்தை வென்றே ஒரே நோக்கத்தோடு கள்ளநகர் விஎம்கே நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையா? தம்பி நம்பர் 2, நம்பர் 5 மாட்டு மேல குதிக்க கூடாது, ஓயாம சொல்லக்கூடாது. ஓயாம சொல்லிட்டீங்கன்னா மாடு வெற்றி அறிவிக்கப்படும். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய செயலாளர் அருமை நண்பர் சுரேஷ் என்ற ஆண்டியப்பன் அவர்களும் மேலும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சுற்றுவட்டார கிராம இளைஞர்களும் பொதுமக்களும் துணையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? அண்ணன் சுந்தர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சுந்தர் அவர்களுக்கும் பொன் பழனியப்பன் அவர்களுக்கும் இந்த கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வீரர்களே உங்களுக்காக அப்படி யாரும் சத்தப்படக்கூடாது. கடைசி 5 நிமிடங்க, கடைசி 5 நிமிடங்க. எங்க பார்த்துமா பரிசுத்தை பெறுவதற்கு கடைசி 5 நிமிடங்க. எங்க பார்க்கிறோம்? இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க காத்துக் கொண்டிருக்கிற மதுரை மாவட்டம் எங்க பார்த்தா பார்க்க வீரர்கள் சூர்வடைந்தது போல் தெரிகிறது. வீரர்கள் சூர்வடைந்தது போல் தெரிகிறது. பரிசுத்தை பெறுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்டத்தினுடைய பிரதிநிதி அருமையான மேலப்பனையூரை சேர்ந்த சண்முகத்தேவர் அவர்கள் கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை வெல்வது ஒரே நோக்கத்தோடு கள்ளநகர் டிஎம்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையா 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 டிஎம்கே நண்பர்கள் வெற்றி பெற்றதாக. நண்பர்கள் வெற்றி பெற்றதாக.